அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியிலேயே கேதுவும் சப்தமத்துல ராகுவும் இருந்து படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தாங்க. உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்துச்சு. உடல் ரீதியான தொந்தரவுனா என்ன தொந்தரவு? புதன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நர்வஸ், நரம்பு மண்டலம் உபாதைகள் இருந்த காலகட்டங்கள் இந்த புதனை அதிபதியாக கொண்ட கன்னியா ராசிக்காரங்களுக்கு. இப்ப பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர்ச்சி அடையிறார். அவர் எங்க போறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். பன்னெண்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம்னு பேரு. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மறைவு ஸ்தானங்கள்ல கெட்ட கிரகங்கள் இருந்தாச்சுன்னாக்க கெட்டவர் கெட்டிடின் கெட்டிடுமாம் ராஜயோகம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் துர்கிரகங்கள் துர் இடத்துலையும் இருந்தாக்க மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாக்க நல்ல காரியங்கள் நடக்கும். அப்ப கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அமோகமா இருக்குமா? அமோகமா இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம். கடந்த காலகட்டங்கள்ல நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐசியூல இருந்தவங்க ஜெனரல் வார்டுக்கும், ஜெனரல் வார்டுல இருந்தவங்க டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நுண்கிருமிகளால் பாதிக்கப்பட்டிருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கும், நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளால பாதிக்கப்பட்ட கன்னியாராசி என்பவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக விடுதலை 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்தது ராசிக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏழாம் இடத்துல இருந்தாங்க. ஏழாம் இடம் அப்படின்றது லைஃப் பார்ட்னர், கணவன் மனைவி ஒற்றுமையில அந்யோன்யம் குறைஞ்ச காலகட்டங்கள் கடந்த ஒன்னரை வருஷமாவே அந்யோன்யம் இல்லாம இருந்துச்சு. எதை தொட்டாலும் பிரச்சனை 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 வந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை நிலைநாட்டப்பட்டு அந்யோன்யம் கூடக்கூடிய காலகட்டம். அதே போல வம்சம் விருத்தி கிடைக்காத இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதார். நீண்ட நாட்களாக கன்னியாராசி என்பவர்கள் குழந்தையோட குரல் என்னதான் நமக்கு செல்வம் இருந்தாலும் சரி, என்னதான் நமக்கு செல்வாக்கு இருந்தாலும் சரி, வீட்டுல ஒரு குழந்தையோட அழுகுரல் கேட்கல அப்படின்னா அந்த வீடு மயான அமைதியா இருக்கக்கூடிய வீடு. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு வெறுப்பு தான் கூடும். அப்படியேற்பட்ட கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலியமாக வம்சம் விருத்தி என்கின்ற புத்திர வாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சாமி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சாமி, திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு சாமி, எதனாலன்னு எனக்கு தெரியல சாமி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வர்றார். என்ன சாமி பத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும்பாங்களே, கண்டிப்பா பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Prevention is better than cure. யாரிடமும் சரி பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர், யாகா வாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு. யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட்டு, யாருக்கிட்டையும் டிபேட்டு எதுவும் பண்ணாம இருந்துட்டோம்னா சிறப்பா இருக்குமா? சிறப்பா இருக்கும். சரி, இதே கன்னியாராசி சேர்ந்த வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, கடந்த காலகட்டங்களில் வியாபாரத்துல முடக்கமும் சுணக்கமும் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த முடக்கமும் சுணக்கமும் விலகி வியாபாரத்துல அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபார ஸ்தலத்தை இன்டீரியர் டிசைனிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய பிரான்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக வியாபாரத்துல விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஆறுல ராகு இருக்கிறதுனால அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக புதிய புதிய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வியாபாரத்தை இம்போர்ட்டும் எக்ஸ்போர்ட்டும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டாலர்லையும் திருகாமலையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உண்டு. சரி சாமி, எல்லாம் உண்டு உண்டுன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு ஆஹ் பன்னெண்டுல கேது வந்துட்டார்ல, உழைப்பு அதிகமாகும். எப்ப உழைப்ப போடுறோமோ அப்ப பைப்பை திறந்தா என்ன கொட்டுற மாதிரி பணம் கொட்டுமா? கொட்டும். அடுத்தது குருவும் நல்ல நிலையில பத்தாம் இடத்துல இருக்காரு. நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் சிறப்பா இருக்கும். சரி, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அமோகமா இருக்குமா? அமோகமா இருக்கும். தலைவருடைய கடைக்கன் பார்வை உங்களுக்கு கிடைச்சி திடீர் பதவி உயர்வு, திடீர் பணவரவு, அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்றும் இல்லை, பிரிட்ஜு கான்ட்ராக்டு, ரோடு கான்ட்ராக்டு, பாலம் கான்ட்ராக்டு, இது எல்லாம் கிடைக்க முடிஞ்சு அதன் மூலியமாக அபரிமிதமான வருவாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்துல பார்த்தோம்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அபரமான பயிற்சியா அப்படின்னா கண்டிப்பா அபரிமிதமான பயிற்சின்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லைன்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யலாம்? ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை மற்றும் ஒரு நெய் தீபம் போட்டு விநாயகரை ஒரு பதினோரு முறை வலம் வாங்க. இதை தவிர கடைசி திங்கட்கிழமையில விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் பண்ணி அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் எப்படி சூரியனை கண்டா பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்துல எல்லாம் சொல்லிட்டீங்க சாமி, கன்னியா ராசிக்காரங்களுக்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம் அப்படின்னாக்க கண்டிப்பா எண்பத்தஞ்சு சதமான மார்க் கொடுக்கலாமா? எண்பத்தஞ்சு சதமான மார்க் கொடுக்கலாம். நன்றி, நமஸ்காரம். இப்ப ராகு காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரஜோதயாத். இதை ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒன்பது ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. ராகுவினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகும். கேதுவுடைய காயத்ரி.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத். இதை ஒவ்வொரு நாளும் ஏழு ட்ரிப்பு சொல்லணும். ஏழு ட்ரிப்பு காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க கேதுவினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். இதுவரையிலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இல்லம் தேடி நம்ம சேனல் வரும். இந்த சேனலை பொறுத்தளவுக்கு ஆன்மீகம், ஜோதிடம் அத்தனையும் சொல்றோம். இதை நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்டுகளுக்கும் பாஸ் பண்ணுங்க.